என்ன?
ஜீவா முரக்கட்டாஞ்சேன 5 வருடங்கள் வலது முழங்கால் கடுப்பு, அதில் நடக்க இயலாது. அந்த சில்லில் வந்து ஒரு அசைவு தெரியுமா அவனுக்கு?
ஸோ 5 வருஷமாக உங்களால் நடக்க இயலாது. நீங்கள் இருக்கிறீங்களாடா? இந்த முழங்காலில் மட்டும்தான் வலியா உங்களுக்கு? ஆ, அது சரி. ஆனால் இது வலி, இதில் தான் வலி. ஜீசஸ் now பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, உன்னை நான் எதிர்க்கிறேன். இந்த வலது முழங்காலை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, I break you your yoke right now. வெளியே வா. இந்த முழங்காலை விட்டு வெளியேறு, இந்த முழங்காலை விட்டு வெளியேறு. இப்பொழுது, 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 இப்பொழுது ஆண்டவரே, விலகி இருக்கிற எலும்புகள் சில்லுகள் அசைவதாக இப்பொழுது தன்னுடைய ஸ்தானத்துக்கு வந்து சேருவதாக. சவ்வுகள் அசைந்து தன் ஸ்தானத்தில் வந்து சேருவதாக. நரம்புகள் அசைந்து தன் ஸ்தானத்துக்கு வந்து சேருவதாக. I speak healing now. I command every pain to leave now. எல்லா வலியும் நீங்கி போக கடவது. இந்த வலது முழங்காலை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசை, நீ இருக்க முடியாது, நீ இருக்க முடியாது, நீ இருக்க முடியாது என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். வெளியே வா. இந்த முழங்காலை விட்டு வெளியேறு, இந்த முழங்காலை விட்டு வெளியே வா, இந்த முழங்காலை விட்டு வெளியே வா. இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. நான் ஒன்றும் செய்யலை, நான் ஒன்றுமே செய்யலை, நான் அசைக்கலை. இயேசுவின் நாமத்தில் உனக்கு நான் ஆணையிடுகிறேன். வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இருக்க முடியாது. இந்த சூனியத்தின் வல்லமை முறிகிறது, இந்த சூனியத்தின் வல்லமை முறிகிறது, இந்த சூனியத்தின் வல்லமை முறிகிறது. எங்கே இருந்து நீ வந்தாயோ அந்த இடத்துக்கு திரும்பி போ, திரும்பி போ. இருப்பதில்லை. இந்த காலை கட்டி வைத்த பொல்லாத பிசாசே, உன் கிரியை முறிந்தது, உன் கிரியை முறிந்தது. இயேசுவின் நாமத்தில் I rebuke it, I rebuke it, I rebuke it, I rebuke it right now. I break your yoke now. விடுதலை இறங்கட்டும், விடுதலை இறங்கட்டும். In Jesus name. விடுதலை இறங்குவதாக, எல்லா வழியும் நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தில். சிஸ்டர் எழும்புங்க.
நடங்க நடங்க. இப்போ நீங்கள் வரக்குள்ள நடங்க, பயப்பட வேணாம். இப்படி நடக்க மாட்டா சிஸ்டர்? நடக்க மாட்டா. எவ்வளோ காலம்? 5 வருஷம் நடக்க மாட்டா. வாங்க வாங்க, நடங்க, நல்லா நடங்க. ஒரு நாள் இப்படி நடக்க மாட்டாவா? நடக்கவே இங்கே வாங்க. ஆ ஆஹா, இங்கே வாங்க. முதல் எப்படி நடக்க மாட்டீங்க?
இல்லை,
5 வருஷமாக நடக்க மாட்டீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நடப்பேன். நான் ஆக்கள் பிடிக்க வேணும்.
பிடிக்கணும், பிடிச்சா தான் நடப்பீங்க.
நடப்பேன். இப்போ
இப்போ இன்றைக்கு தான் நீங்கள் 5 வருஷத்துக்கு பிறகு இப்படி நடக்கிறீங்க ஃப்ரீயாக. இன் ஜீசஸ் நேம் லீவ். படியேறிட்டு வாரா. ஆ ஆமென், ஹல்லேலூயா. நல்லவர். 5 வருஷம்.